Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் போராட்டங்களை தாண்டி வெற்றி பெற அமைப்பை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்கள் தர இருக்குன்னு அந்த வீடியோ நாம் வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா இந்த விசுவாச வருடத்தில் எந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுவாங்க. இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானும், உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்கள் ராசி 10ஆம் இடத்துல கேதுவும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவும் சஞ்சரிக்கக்கூடிய காலமாக தான் இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா வருடங்களை வச்சு பலன்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த வருஷத்தை பொறுத்தவரைக்கும் என்னென்ன பாசிட்டிவான பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பார்த்துருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாசிட்டிவான பாயிண்ட் பார்த்தோம்னா குடும்பத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருந்த சனிபகவான் பார்த்தா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ரொம்ப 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 நல்ல அமைப்புங்க. ஏன்னா வந்து உங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிற செவ்வாயாக இருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனிபகவான் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எது எங்கேயுமே இல்லை, என் கூடவே என் குடும்பத்திலே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குடும்பத்திலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை வந்து இழுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனிபகவான் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க மூலியமாகவோ இல்லாட்டி அவங்க வந்து அம்மா வழி மூலியமாகவோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பாருங்க. அந்த வகையில் உங்களுக்கு வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சனிபகவான் செல்றது அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் சொந்தக்காரங்க வழியிலேருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விலகுங்க.
அதே மாதிரி 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் அப்படி இப்படி நிறையா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு டெசிஷனையும் பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக எடுக்க முடியாத கட்டத்தில் இருப்பீங்க. இல்லை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசிஷனை கரெக்டாக எடுக்க கூடாது. நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த முடிவு வந்து உங்களால் முழுசாக எடுக்க முடியாது. நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. அது மாதிரி நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா இடமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக நம்பி இருந்த ஒரு நபர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கெட்ட பலன்களுமே பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருபான்னு பார்த்தா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சிருப்பார். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 8ஆம் இடத்துக்கு குரு போகிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸு தான். உங்களுக்கு வந்து மனக்குழப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். நீங்கள் இதுக்கு அடுத்து போகக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் செயல் செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து திடமாக இருப்பீங்க. ரைட், ஓகே, இது நான் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தெளிவான ஒரு மனப்பான்மையில் இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டும் இனி வரக்கூடிய காலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிடிப்பு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தா ஒரு பிடிப்புன்னு இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா அந்த விருச்சிகராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தா எதிர்மேலையுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரியமும் இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு பிடிப்பும் இருக்காது. ஏதோ வாழ்க்கையை வாழ்கிறோம், ஸோ நாமளும் அது கூட தண்ணி போகிற மாதிரி நாமளும் அது கூட ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு லட்சியத்தோடு வாழக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான லட்சியங்கள் இருக்கும். ஸோ அந்த லட்சியத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு, எல்லாருக்குமே கிடையாது, உங்களோட ஜாதகத்தில் ராகுவா நல்லா இருந்தால் மட்டும் அவங்களுக்கு மட்டும் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான சொத்து சேர்க்கைகள் உண்டாகிற அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து எதிர்பாராத வகையில் வந்து திடீர் வருமானம், திடீர் லாபம். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிற குருவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறைமுக வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் சேர்க்கையை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குது. ஸோ அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கையில் வந்து காசு வருது, உங்களுக்கு வந்து லாபம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக அதை யார்கிட்டையும் பகிர்ந்துக்கிடாதீங்க. ஸோ அப்படி நீங்கள் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காசு உங்கள்கிட்ட தங்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் நினைக்கலாம், எனக்கு எங்கே சார் காசு வருது, காசு வந்தால் தான் நான் வந்து மறைக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கலாம். நான் வந்து பொதுவாக சொல்கிறேங்க, உங்களோட ஜாதகத்தில் வந்து பார்த்தா ராகுபவன் நல்லா இருக்குங்கிற பட்சத்துக்கு ராகுபவன் குருவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறைமுகமான வழிகளில் பொருள் சேர்க்கை வந்து இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னாலாம் சொல்ல முடியாது. அதே சமயம் எனக்கு வந்து கேது திசையை கேது புத்தியே நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி குறுக்கு வழிகளில் செயல்பட்டு நான் வந்து காசு சம்பாதிச்சா நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல கூடிய கேது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை வந்து பெரிய லெவல் பிரச்சனை வந்து இழுத்து விட்டுருவாருங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது வருதுனாலே நீங்கள் வந்து ரொம்ப உஷாராகிக்கிடணும். முக்கியமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக அந்த வருஷம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தா ரொம்பவும் கவனமாக பண்ணணும். ஸோ உங்களோட ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு நம்பிக்கையான ஜோசியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு வர்றதும் உங்கள் ராசி 10ஆம் இடத்துல கேது வரும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் காசை நான் அதிகப்படியாக போட்டு சம்பாதிக்கலான்னு இருக்கேன், எங்கேயாச்சும் போய் உங்களோட காசை நீங்கள் லாக் பண்ணுறதுக்கான அமைப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. என்னடா நெகட்டிவாக சொல்கிறேன், பயமுறுத்துறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நான் வந்து இருக்கிற விஷயங்களை சொல்கிறேங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, காலேஜில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து திடீர்னு நல்லா படிப்பீங்க, திடீர்னு படிக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த காலகட்டம் இருக்குது. ஸோ திடீர்னு ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்பின் மீது வந்து ரொம்ப ஆர்வம் வரும். திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா புக்கெல்லாம் புரட்டி போட்டு நிறையா படிச்சிருவீங்க. அப்படியே டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரமே இல்லாட்டி அடுத்த ஒரு 2 நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா புக்கெல்லாம் கவுத்தி போட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த விஸ்வாச வருடத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசி நண்பர்கள் வந்து திடீர்னு படிப்பீங்க, திடீர்னு படிக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மாற்றி மாற்றி நிலவும். அதனால் படிப்பை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நல்லா மதிப்பெண்கள் வாங்குவீங்கன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் வாங்க மாட்டீங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தில் குருபகவான் நல்லா இருக்குது, உங்களுக்கு வந்து குரு தசை இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மதிப்பெண் வாங்கிடுவீங்க. மற்ற திசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து படிப்பின் மீது வந்து அக்கறை செலுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வந்து வேலை பளு அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தோன்னா சகிச்சுக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு வந்து காசு பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால தான் இந்த இடத்த வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வந்து விசுவாச வருடத்தை பொறுத்தளவு பார்த்தோம்னா வேலை பார்க்குற சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ நான் வேலை மாறலாமா, எனக்கு வந்து வேறு வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் வேலை மாறுறீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே இருந்த வேலையே பரவாயில்லையோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ வேலை நீங்கள் மாறுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு மாறுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல கேதுபானம் இருக்கனால நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் வேலை ரிலேட்டடாக வேலை நிமித்தமாக நிறைய சுமைகளை சந்திக்கணும் அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு வந்து மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி 10ஆம் இடத்துலையும் கேது வந்து இருக்கிறனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பார்த்தா உங்களுக்கு மேலே இருக்க மேல் அதிகாரி வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் நாளைக்கு நல்லா நான் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு, இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு நம்மளே திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் வேலையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த விசுவாச வருடத்தில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். குடும்பத்தில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நபர்கள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் கைக்கூடி வரக்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதியே உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறது பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து புது நபர்கள் வர்றது, அதாவது குழந்தை பாக்கியம் இந்த காலத்தை வந்து கிடைக்கிறது. அது மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா திருமணம் ஆகிறது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் நடக்காது. ஒரு சில வந்து ரேராக அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் நல்லா இருக்காங்க, இல்லாட்டி குரு தசை நடக்குது, குரு புத்தி நடக்குது, அந்த மாதிரி நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது.
ஸோ அடுத்து வந்து விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்களோட லவ் லைஃப், உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி குரு வந்து பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் இடத்தை போய் மறைஞ்சிடுறாரு. 5ஆம் இடத்துலேயே வந்து பார்த்தோம்னா சனி பகவான் வந்துடுறாரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேயே வேறு கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா லவ் லைஃப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. உங்களோட ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா இருக்குங்கிற பட்சத்துக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சனி தசையோ சனி புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிற ஓரளவுக்கு வந்து அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பிடிப்போடு இருக்காது, ஒரு மந்தமான நிலைமையில தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக வந்து இந்த ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களாம் பார்த்தோன்னா தேவையில்லாமல் வந்து லவ் பண்ணிவிட்டு உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் உண்டு உங்கள் கடமை உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிற நல்ல ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும். நீங்கள் கேட்குற விஷயங்கள், நினைக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் பார்த்தா உங்களோட கடமை உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அடுத்து இந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா நான் வந்து சொத்துக்கள் எதுவும் வாங்குறதுக்கு அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்களோட ஜாதகத்துக்கு வந்து ராகுபவன் நல்லா இருக்குங்கிற பட்சத்துக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுபவன் வர்றதுனால சொத்துக்கள் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சேரக்கான அமைப்புகள் இருக்குது. அடுத்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஒரு வருஷமாக இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனிபகவான் வந்ததும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு மறைகிறதும் 4ஆம் இடத்துல ராகுபகவான் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தீய பழக்க வழக்கங்கள் அடிமையாக இருக்கிறீங்க, எல்லாரும் கிடையாதுங்க, தீய பழக்க வழக்கங்கள் அடிமையாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆட்களுக்கு மட்டும் பார்த்தோன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து கெட்ட பழக்கங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சளவு பார்த்தோன்னா அதிலேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியே வர பாருங்கள். ஓகேங்க, நான் முடிஞ்சளவு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து எல்லா பலனையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்சளவுக்கு வந்து ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்களையும் பார்க்கணும் போட்டிங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.